Welcome to my channel. வணக்கம் மக்களே, உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்போ கீழாநெல்லி
எனக்கு அதை பார்க்கும்போதே ரொம்ப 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 பிடிக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். அதோட எண்ணிக்கையும் அளவில்லாத காய்களும் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குங்களேன். மருத்துவ குணம் மருத்துவ குணம் நிறைஞ்சதுங்க இதெல்லாம். இதெல்லாம் தொடர்ந்து எடுத்துக்கிட்டோன்னு வச்சுங்களேன், மஞ்சள் காமாலைங்கிறதெல்லாம் வரவே வராது. நம்ம இன்னும் சொல்லப்போனால் காய்கறி ஐட்டம், கீரை எல்லாம் அதிகமாக சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், எந்த பிரச்சனையுமே வராது. நம்ம கவுச்சியை குறைச்சிக்கிட்டு இதேமாதிரி பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க கவர்ச்சியாக. இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது மனசில் எவ்வளோ பாரம் இருந்தாலும் அது அப்படியே குறைஞ்சிருங்க. அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். எவ்வளோ ம மனசில் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் நம்ம மாடி தோட்டத்துக்கு வந்துட்டோம்னு வச்சுங்களேன், மாடி தோட்டமோ இல்லை இப்போ கொல்லை கொல்லையில் உள்ள தோட்டமோ வீட்டு தோட்டமோ எதுவோ, ஆனால் வந்து அது ஒரு ரிலாக்ஸ்னஸ் தாங்க. ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா என்னமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அரும்பு கட்டின மாதிரி வருது, நான் விட மாட்டேன். இதை வந்து அப்படியே எல்லாத்தையும் காய வச்சு பொடி பண்ணி நான் வந்து மோரில் போட்டு குடிச்சிருவேங்க. பாருங்கள், இவங்க இப்போ தான் வராங்க. பிடுங்கி போட்டக்கூடாது களை செடின்னு. இங்கே பாருங்கள், அப்படியே கொத்தா. இது வேறு வேறு தொட்டி. ஒவ்வொரு பாட்டிலையும் இந்த மாதிரி இதை நம்ம அப்படியே என்ன பண்ணோம், நம்ம ஒன்று ஒன்றா உருவெல்லாம் வேணாம், இது மட்டும் தனித்தனியாக நம்ம ஆஞ்சி போட்டால் போதும். அவ்வளோ காய வச்சு நமக்கு வந்து இப்போ நம்மளும் சரி பெரியவங்களும் சரி எவ்வளோ நீளமாக வளர்ந்துருக்காங்க பாருங்கள். இது ஆனால் ஒரு அடி தான் வளரும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் இது ரெண்டு அடி வளரும் எனக்கு தெரிஞ்சு. இது ரெண்டு அடியும் வளரும், மூணு அடியும் வளரும் சப்போர்ட் இருந்தால்.
இந்த கீழாநெல்லி இலைகளை எண்ணெய் நூறு எண்ணெய் நூறு இருக்கிற அந்த க ஒரு ஒரு கொத்துக்கும் அவ்வளோ வைத்தியம். அப்படியே ஃபுல்லாக அப்படியே காய வச்சுருங்க. காய வச்சு பொடி பண்ணி மோரில் கலந்து சாப்பிடுங்க. நிழல் ஒன் நிழல் காய்ச்சி தான் காய வைக்கணும், வெயிலில் காய வைக்கக்கூடாது. பொடியை நல்லா பொடி பண்ணி துணியில் சலிச்சு வச்சுக்கோங்க. துணியில் சலிச்சு வச்சு பசங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. தண்ணியில் போட்டு வேணாலும் குடிக்கலாம், மோரில் போட்டு வேணாலும் குடிக்கலாம். அதிகம் உப்பு சேர்க்காதீங்க. புளி புளி சேர்த்துக்கவே சேர்த்துக்காதீங்க. மாதத்துக்கு ஒரு வாட்டி வேணாலும் எடுத்துக்கோங்க, இல்லை வாரத்துக்கு ஒரு வாட்டி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப நல்லது. இந்த வேரை வந்து கஷாயம் போட்டு குடிங்க. இந்த உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்துங்க. மஞ்சள் காமாலை நம்ம பக்கம் வரவே வராது. ஏன்னா பல வியாதிகள் வராது. கல்லுலாம் இருக்க கல்லுலாம் வராது. நான் நமக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது இதில். இந்த இந்த கீரை வந்து இந்த வேரை கூட விடாதீங்க, வேரை கஷாயம் போட்டு குடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.